Welcome to Bharat Exams Academy Madurai. நம்ம ஆல்ரெடி 80 கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சர் கீ செக் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி 81லேருந்து பார்க்கலாம். வாங்க படிக்கலாம். கூட்டுறவு சிற்றங்காடிகள் பற்றி சரியானதை தேர்வு செய்க. கூட்டுறவு சிற்றங்காடிகள் பற்றி சரியானதை தேர்வு செய்க. பிரதம நுகர்வோர் கூட்டுறவு பண்டகசாலைகளும் மொத்த கூட்டுறவு பண்டகசாலைகளும் சிற்றங்காடிகளை நடத்துகிறது. 25,000 மக்கள் தொகைக்கு குறைவாக உள்ள நகரங்களில் சிற்றங்காடிகள் அமைக்கப்படும். மொத்த கூட்டுறவு பண்டக சாலைகளின் கிளைகள் சிற்றங்காடிகள் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கூட்டுறவு சிற்றுண்டி சாலைகள் பற்றி சரியானதை தேர்வு செய்க. பெரிய தொழிற்சாலைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் அரசு மற்றும் அரசு அல்லாத நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் உணவு வழங்குவதற்காக கூட்டுறவு சிற்றுண்டி சாலைகள் அமைக்கப்பட்டன. இதனை குறிப்பிட்ட ஊழியர் கூட்டுறவு பண்டக சாலைகள் ஏற்று நடத்துகின்றன. இதற்கான நிதி உதவி மாநில அரசு அளிக்கும். அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பொதுமக்களுக்கு தரமான பொருட்களை சரியான எடைகளிலும் நியாயமான விலையிலும் வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. பொதுமக்களுக்கு தரமான பொருட்களை சரியான எடைகளிலும் நியாயமான விலையிலும் வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு கூட்டுறவு பண்டகச்சாலைகள். ஆப்ஷன் ஏ கூட்டுறவு பண்டகச்சாலைகள். கூட்டுறவு பண்டகச்சாலைகள் வெற்றிகரமாக இயங்குவதற்கு அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் யார் என்று பரிந்துரை செய்த குழு டாக்டர் நடேசன் 1960. அதாவது டாக்டர் நடேசன் குழு வந்து கூட்டுறவு பண்டகசாலைகள் வெற்றிகரமாக இயங்குவதற்கு அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் யார் என்று பரிந்துரை செய்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெண்கள். ஆப்ஷன் ஏ பெண்கள். மாவட்ட அளவில் ஏழை பெண்களின் துயர் துடைக்கும் வகையில் செயல்பட்டு வரும் மகளிர் நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை எங்கு உள்ளது? மாவட்ட அளவில் ஏழை பெண்களின் துயர் துடைக்கும் வகையில் செயல்பட்டு வரும் மகளிர் நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை எங்கு உள்ளது? இதுக்குரிய answer option A Coimbatore. Option A Coimbatore. தற்பொழுது தமிழ்நாட்டில் எத்தனை மகளிர் கூட்டுறவு நுகர்வோர் பண்டகச்சாலையில் லாபத்தில் இயங்குகின்றன? தற்பொழுது தமிழ்நாட்டில் எத்தனை மகளிர் கூட்டுறவு நுகர்வோர் பண்டகச்சாலைகள் லாபத்தில் இயங்குகின்றன? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ 18. ஆப்ஷன் ஏ 18. ஊழியர் கூட்டுறவு பண்டகச்சாலை பற்றி சரியானதை தேர்வு செய்க. இந்திய அரசு தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் இதனை உருவாக்க திட்டத்தை தீட்டியது. இதன் உறுப்பினர் மாநில அரசு ஊழியர்கள். உற்பத்தி மற்றும் விநியோகத்தை பொது விநியோக திட்டத்தின் மூலம் செயல்படுத்த 1979ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் தேதியிலிருந்து புதிய பொது விநியோக திட்டம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இந்தியாவில் முதன் முதலாக பொது விநியோக முறை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? இந்தியாவில் முதன் முதலாக பொது விநியோக முறை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? Option A 1972. Option A 1972. தமிழ்நாட்டில் பொது விநியோக முறை நடைமுறைக்கு வந்த ஆண்டு? தமிழ்நாட்டில் பொது விநியோக முறை நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆப்ஷன் பி 1978. Option B 1978. கிராம நுகர்வோர் திட்டத்தை தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம் எந்த ஆண்டு கொண்டு வந்தது? கிராம நுகர்வோர் திட்டத்தை தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம் எந்த ஆண்டு கொண்டு வந்தது? 1976 ஜனவரி. அதாவது ஆப்ஷன் ஏ 1976 ஜனவரி. கிராம அங்காடி திட்டம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு முதன் முதலாக ஏற்படுத்தப்பட்டு வந்தது? கிராம அங்காடி திட்டம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு முதன் முதலாக ஏற்படுத்தப்பட்டு வந்தது? ஆப்ஷன் பி 1978. 1978. கிராம அங்காடி திட்டத்தின் பெயர் எவ்வாறு மாற்றம் செய்யப்பட்டது? கிராம அங்காடி திட்டத்தின் பெயர் எவ்வாறு மாற்றம் செய்யப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொது விநியோக திட்டம். ஆப்ஷன் ஏ பொது விநியோக திட்டம். நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் அத்தியாவசிய பொருட்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கும் பணி எந்த துறை மூலம் ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்படுகிறது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி, அதாவது அனைத்தும் சரி. கூட்டுறவுத்துறை, உணவுப் பொருள் வழங்கும் துறை, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், அனைத்தும் சரி. எல்லாமே ஒருங்கிணைந்து தான் செயல்படுகிறது. பொது விநியோக திட்டத்திற்கான அத்தியாவசிய பொருட்களை மத்திய அரசு நிறுவனம் எந்த அமைப்பின் மூலம் ஒதுக்கீடு பெற்று மாநிலத்தின் விளை பொருட்களை கொள்முதல் செய்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் கிடங்கில் சேமித்து தயார் நிலையில் வைக்கிறது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ இந்திய உணவுக் கழகம். ஆப்ஷன் ஏ இந்திய உணவுக் கழகம். கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. 31/12/2022 மாநிலத்தில் 34,790 நியாய விலைக் கடைகளில் 33,609 நியாய விலைக் கடைகள் கூட்டுறவு சங்கங்களே நடத்தப்படுகிறது. பொது விநியோக திட்ட செயல்பாட்டினை கவனிக்க சென்னையில் இரு இணை மண்டல இணை பதிவாளர்களின் நேரடி கண்காணிப்பில் துணை பதிவாளர்களும் செயல்படுகின்றன. மாநிலத்தில் செயல்படும் நியாய விலை கடைகளில் பெரும்பாலானவை கூட்டுறவு சங்கங்களாலேயே நடத்தப்படுகிறது. ஆப்ஷன் டி அனைத்தும் சரிதான். அதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரி. எடைகள் மற்றும் அளவைகள் அமலாக்கம் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? எடைகள் மற்றும் அளவைகள் அமலாக்க சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1985. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. இதுக்குரிய ஆன்சர் பார்த்துடலாம். அனைத்தும் சரிதான். என்னன்னு பார்த்துருங்க. எடைகள் மற்றும் அளவைகள் சட்டம் 1985இல் மத்திய அரசால் இயற்றப்பட்டு மாநில அரசுகளால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சட்டம் இந்தியா முழுவதும் பொருந்தக்கூடியது. தமிழ்நாட்டில் மார்ச் 1 1989 முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சட்டத்தின் கீழ் இயற்றப்பட்ட தமிழ்நாடு எடை அளவைகள் அமலாக்க விதிகள் மார்ச் 1 1989 முதல் செயல்படுகிறது. அனைத்தும் சரிதான். இதுக்குரிய ஆன்சர்.
நகர்ப்புறங்களில் அமைந்துள்ள நியாய விலைக் கடைகள் அனைத்தும் எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வாளர்களால் ஆய்வு செய்யப்படுகிறது? நகர்ப்புறங்களில் அமைந்துள்ள நியாய விலைக் கடைகள் அனைத்தும் எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வாளர்களால் ஆய்வு செய்யப்படுகிறதுனா 12 மாதம். ஆப்ஷன் டி 12 மாதம், 1 இயருக்கு ஒரு முறை. ஓகேங்களா? கிராமப்புறங்களில் அமைந்துள்ள நியாய விலைக் கடைகள் எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வாளர்களால் ஆய்வு செய்யப்படுகிறது? இதே இது கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா 6 மாதத்திற்கு ஒரு முறை. ஆப்ஷன் பி 6 மாதம். நுகர்வோர்கள் நியாய விலைக் கடைகளில் பொருட்களின் எடை மற்றும் அளவு குறைவு காணப்படுவதை பற்றி எந்த சட்டப்பிரிவின்படி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு 39. ஆப்ஷன் ஏ பிரிவு 39. மேடை தராசுகள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை முத்திரையிடப்பட வேண்டிய இனமாகும்? மேடை தராசுகள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை முத்திரையிடப்பட வேண்டிய இனமாகும்? ஆப்ஷன் ஏ ஒரு வருடத்திற்கு ஒரு முறை, ஒரு வருடம். குடும்ப அட்டை மூலம் விநியோகம் முறைப்படுத்துதல் ஆணை 1982 படி அட்டவணை இடப்பட்ட பொருட்கள் வழங்குதல் பற்றி கூறும் விதி எது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ விதி 6. ஆப்ஷன் ஏ விதி 6. குடும்ப அட்டை மூலம் விநியோக முறைப்படுத்துதல் ஆணை 1982 படி குடும்ப அட்டையை மாற்றுவதையும் அடகு வைப்பதையும் தடுத்தல் பற்றி கூறும் விதி எது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ விதி 9. ஆப்ஷன் ஏ விதி 9. குடும்ப அட்டை மூலம் விநியோக முறைப்படுத்துதல் ஆணை 1982 படி தமக்கு உரியதில்லாத குடும்ப அட்டையை எந்த நபரும் தம்மிடம் வைத்திருக்க கூடாது என்பதை பற்றி கூறும் விதி வந்து விதி 10. ஆப்ஷன் ஏ விதி 10. நெக்ஸ்ட்டு, குடும்ப அட்டை மூலம் விநியோக முறைப்படுத்துதல் ஆணை 1982 படி விதி 11 கூறுவது. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஓகேங்களா? அனைத்தும் சரிதான். ஸோ எல்லாத்தையும் பார்த்துடலாம். தமது பெயர் வேறு குடும்ப அட்டையில் இடம்பெற்று இருப்பதாக தெரிந்திருந்தும் ஒரு நபர் நேர்மையற்ற முறையில் புதிய குடும்ப அட்டைக்கு மனு செய்தல் கூடாது. பொய்யான தகவல் கொடுத்து குடும்ப அட்டை பெறக்கூடாது. தமக்கு வழங்கப்பட்ட குடும்ப அட்டையில் சட்டப்பூர்வமான மாற்றங்கள் இன்றி தன்னிச்சையான மாற்றங்களை செய்வதோ அழித்தலோ கூடாது. ஸோ இது எல்லாமே சரிதான். குடும்ப அட்டை மூலம் விநியோக முறைப்படுத்துதல் ஆணை 1982 படி நியாய விலைக் கடை நடத்த அனுமதி வழங்குதல் பற்றி கூறும் விதி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ விதி 13. ஆப்ஷன் ஏ விதி 13. அடுத்து, அனுமதிக்கப்பட்ட கடையின் வணிகத்தை நிறுத்திவிட உத்தேசித்தால் எத்தனை நாட்களுக்கு முன்னர் முன் அறிவிப்பு உரிய அதிகாரிக்கு கொடுக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ 30 நாட்கள். ஆப்ஷன் ஏ 30 நாட்கள். ஸோ இது பொறுத்துக. இதுக்குரிய ஆன்சர் வந்து 1 2 3 5 ஆப்ஷன் ஏ தான். ஸோ டேரெக்டாக தான் இருக்கிற ஆன்சர். நான் அப்படியே ரீட் பண்ணுறேன். ஆணையிடும் அதிகாரி, மேல்முறையீடு செய்து கொள்வதற்கான அதிகாரி, தணிக்கை அதிகாரி, அனுமதிக்கப்பட்ட அலுவலர், அனுமதிக்கப்பட்ட மேல் அலுவலர், மாவட்ட ஆட்சித் தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஆணையர், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஆணையர். ஓகேங்களா?
லாஸ்ட் ஆப்ஷனுக்கு ஆன்சர் இல்லாமல் இருக்குது. ஸோ நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்பொழுது தமிழ்நாட்டில் எத்தனை வகையான குடும்ப அட்டைகள் வழங்கப்படுகிறது? தற்பொழுது தமிழ்நாட்டில் எத்தனை வகையான குடும்ப அட்டைகள் வழங்கப்படுகிறதுனா 7. Option A 7. மண்ணெண்ணெய் வழங்கும் நிலையம் நாட்டிலேயே ஒரு முன்னோடி திட்டமாக தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது? மண்ணெண்ணெய் வழங்கும் நிலையம் நாட்டிலேயே ஒரு முன்னோடி திட்டமாக தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறதுனா ஆப்ஷன் ஏ 1997. ஓகேங்களா, 1997. 200 மண்ணெண்ணெய் வழங்கும் நிலையங்கள் துவங்க அரசு எந்த ஆண்டு ஆணை பிறப்பித்தது? 200 மண்ணெண்ணெய் வழங்கும் நிலையங்கள் துவங்க அரசு எந்த ஆண்டு ஆணை பிறப்பித்தது? Option A 1998 to 1999. 1998 to 1999. Okay, fourth unit வந்து இதோட முடிஞ்சிருச்சு. ஃபிஃப்த் யூனிட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.